வணக்கம். ராஜயோகத்தில் வந்து ப்ராணாயாமம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். மூணு பங்கு இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். முதல் பங்கு நான் சொல்லிட்டேன். இது இரண்டாவது பங்கு. எப்படின்னா, நம்ம நுரையீரல் வந்து மூணு அடுக்காக இருக்குது. மேல் பகுதி, நடுப்பகுதி, அடிப்பகுதி, இந்த மாதிரி மூணு பங்காக இருக்குது. அப்போ மூணு பங்காக இருக்கும்போது என்னென்னா, இதை நம்ம தனித்தனியாக இதை வந்து சுவாசத்தை அதிகப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும். எப்படின்னா, அதம ப்ராணாயாமம், மத்திய ப்ராணாயாமம், ஆத்ம ப்ராணாயாமம். அதம ப்ராணாயாமம்னா மேல் பகுதி. இப்போ மேல் பகுதினா நெஞ்சுக்கு இந்த கழுத்தில் நீங்கள் அதம ப்ராணாயாமம், மத்திம ப்ராணாயாமம், ஆத்ம ப்ராணாயாமம் ஏன் இதை மூணு பங்காக பிரித்து வச்சுருக்காங்க அப்படின்னா, அப்போ கழுத்தில் விசுத்தி இருக்குது. அதம ப்ராணாயாமம் செய்யும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு மேலே இந்த மூணு பிரா மூணு சக்கரங்களும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். மூணு சக்கரங்களுக்கும் வலிமை ஏற்படும். அந்த சக்கரங்களுக்கு சக்தி ஏற்படும் அதம ப்ராணாயாமத்தை. மத்திய மத்தியம ப்ராணாயாமத்தில் அநாகத சக்கரத்துக்கு சக்தி ஏற்படும். ஆத்ம ப்ராணாயாமம் செய்யும்போது என்னென்னா, மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம், அது மூணுக்கும் வந்து சக்தி ஏற்படும். அதனால தான் அந்த மூணாக பிரித்து நம்ம செய்யணும்னு சொல்லி சித்தர்கள் வந்து நமக்கு அந்த கலையை வந்து ப்ராணாயாமத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க. நம்ம முதல் பங்கு வந்து பதினாறு அங்குலம் மூச்சு இழுக்கிறது, பதினாறு அங்குலம் அடக்கி இருக்கிறது, அதெல்லாம் சொல்லியிருந்தேன். இது வந்து அந்த நிலையிலெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்து மூச்சு எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் உள்ளே அடக்கி வச்சுருப்பீங்க. அப்போ நம்ம இப்போ வந்து சக்கரங்களுக்கு சக்தி வலிவு ஏற்படணும்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஏற்படணும். இது வந்து ஒரு விதமான ஒரு அதீத கடுமையான நாடி சுத்தி. என்னென்னா, பிரபஞ்சத்தோட நம்ம நம்ம உடல் வந்து கலக்குதுன்னு வைங்களேன், எவ்வளவு பெரிய ஒரு சக்தி வேணும். காத்தோட நம்ம கலக்கணும்னா சாதாரண விஷயமா? ம் முடியுமா? இந்த பாருங்க, ரத்தம் சதையோடு இருக்கிற அந்த உடம்பு காத்தோட கலக்கணும் அப்படின்னா எவ்வளவு ஒரு பயிற்சிகள். ஏற்கனவே நான் சொல்ல பிராணாயாமமே அது கடுமையான பிரா பயிற்சி தான். அதுக்கு அடுத்தபடி இது என்னென்னா, இந்த கைகளை வந்து ஷோல்டருக்கு பின்னாடி இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து மூச்சை வந்து கடுமையாக, நீங்கள் கடுமையாக இழுக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் அங்குலம் பதினாறு அங்குலம் பயிற்சி மேற்கொ பண்ணியிருக்கீங்க இல்லையா? அதனால் இப்படி வச்சு நீங்கள் மூச்சை ஃபுல்லாக இழுத்தீங்கன்னா நடுப்பகுதிக்கே மூச்சு போகாது.
இந்த மாதிரி மூச்சை வந்து ஃபுல்லாக உள்ளே இழுத்து மொதல் மூச்சை வெளியிடணும், அப்புறம் நிறுத்தி மூச்சை வெளியிடணும். நீங்கள் அதை உங்களுக்கு அந்த சூழ்நிலையில் நீங்கள் எத்தனை அங்குலம் விடலாம் அப்படிங்கிறது நாலு அங்குலம் செய்யலாம், ஆறு அங்குலம் செய்யலாம். அப்போ மூச்சை இழுத்து இந்த சக்தி என் கண்ணெல்லாம் செவந்துடும். இதெல்லாம் ஒரு அஞ்சு செஞ்சோம்னா இதெல்லாம் ஆரம்ப இடத்துல தெரிஞ்சிருச்சு, செஞ்சுக்கிட்டு ஏதாவது சிக்கலாக மாட்டிக்காதீங்க. இதெல்லாம் உடனே செய்கிற பயிற்சி கிடையாது. அப்போ இந்த பயிற்சி வந்து நீங்கள் மேற்கொண்டு செய்யணும். அப்போ இது வந்து தான் உங்களுக்கு அதம ப்ராணாயாமம். அதம ப்ராணாயாமம்னா மேல் சக்கரங்கள் மட்டும்தான் வேலை செய்யும். இல்லை, இது வந்து கடுமையான பயிற்சியில் நீங்கள் செய்யணும். ஓகேவா? அடுத்து மத்திம ப்ராணாயாமம். மத்திம ப்ராணாயாமம்னா இந்த இடம் அநாகத சக்கரத்துக்கு மட்டும் வேலை செய்யும். இப்படி கையை ஜஸ்ட்டில் வச்சுக்கோங்க, ரெண்டு கையும் வச்சுட்டு மூச்சை ஃபுல்லாக இழுக்கணும். இழுத்து ஃபுல்லாக மூச்சு வெளியிடணும். அப்போ அநாகத சக்கரத்துக்கு அந்த சக்தி போகும். பாருங்கள், நான் செய்கிறேன். இந்த மாதிரி இந்த பயிற்சி மேற்கொள்ளணும். இது வந்து மத்திம ப்ராணாயாமம். அதம ப்ராணாயாமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையை வந்து நம்ம இன்னும் போஸ் கொடுத்து நிற்போம் தெரியுங்களா, அந்த மாதிரி போஸ் கொடுத்துக்கலாம். போஸ் கொடுத்துட்டு நம்ம கையை வந்து அதே சமயத்தில் மேல் நோக்கி உயர்த்தி வச்சுருக்கணும். மூச்சு இழுக்கும்போது இப்படி வச்சுருக்கணும். இது வந்து நீங்கள் இது வந்து அதம ப்ராணாயாமம், ஆத்ம ப்ராணாயாமம். அதம ப்ராணாயாமம், மத்திம ப்ராணாயாமம், ஆத்ம ப்ராணாயாமம். இந்த மூன்று பயிற்சிகளை வந்து இரண்டாவது அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் யோகா பயிற்சி பயிற்சி மேற்கொண்டவங்க தான் இதை செய்யணும்.
பத்து வருஷம் நீங்கள் வந்து மூச்சு பயிற்சியில் சுகப்பிராணாயாமம், சமவிருத்த ப்ராணாயாமம், யோக பிராணாயாமம்லாம் செஞ்சதுக்கப்புறம் தான் இந்த பயிற்சிக்கு வரணும். நீங்கள் பாட்டுக்கு ஆர்வ கோளாறு இதில் செஞ்சிடாதீங்க, முன்னெச்சரிக்கையாக சொல்லிட்டேன். இந்த மூன்று பயிற்சிகளை வந்து நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும்னா, சக்கரங்கள்லாம், அதாவது உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஒருத்தர் மேலே வந்து உங்களுக்கெல்லாம் கோவமே வராது, கோவமே வராது. இந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் செய்யும்போது சாதாரண மனுஷன் மேலே கோபமே வராது. அவன் ஏதாவது உங்களை திட்டினா கூட உங்களுக்கு சிரிப்பு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ஞான நிலைக்கு போயிடுவோம். அந்த ரெண்டாவது பிராணாயாம பயிற்சி இரண்டாம் பங்கு இது. அடுத்து மூன்றாவது பங்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். நன்றி.